வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மத்தியானம் ஒரு மணிக்காட்ட வீடியோ எடுக்கிறேன். பார்க்கலாம் டவுன்லோட் ஆகி எப்போ வருதுன்னு. மாடு வந்து ஒரு ஏழு மாடு இன்றைக்கி விற்பனை போடுறேன். இதில் நிறைய பேர் நேற்று போடுறதெல்லாம் வித்துருச்சுங்களா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு கரெக்டான கேள்வி தான் இது. அதுக்கெல்லாம் இருக்குது, அதுகளை கலைச்சி குழப்ப வேண்டாம். அது நடப்பில் எப்படிங்கிறத சொல்கிறேன். நேற்று போட்ட வீடியோவில் இருக்கிறது இருக்குது, அது நாளைக்கு விற்காததை எடுத்து துண்டை போடுறேன். விற்றுருந்தாலும் வித்தாச்சுன்னு இந்த வீடியோவில் இருக்கிறதுல பாரு ஏழு மாடு இருக்குதுங்கப்பா. இந்த வீடியோவில் வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். ஒவ்வொரு மாடாக பாட்டுவாங்க. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இது ஃபஸ்ட்டு சென மாடு, கிராஸ் மாடு. நமது விலையெல்லாம் மொதல் எங்கேயோ சொல்லிட்டு இருந்தாலும் ரொம்ப கீழே கேட்டாங்க, அதனால கொடுக்கல. இப்போது நாற்பது ரூபா ரேஞ்சுக்கு வந்தால் ஃபஸ்ட்டு கொடுத்துலாம்ட்டு இருக்கிறேன். ஒரு நேரத்துக்காரன் நீங்கள் போகிறதோட கை வைக்கலாம், இல்லாட்டி வத்தீசுங்க. ஆறு ஆறரை மாதம் ஆயிடுச்சு கிராஸு, ஆறு பல்லுத்த கறவை பார்த்தீங்கன்னா சர்வ சாதாரணமாக உங்களுக்கு கண்ணு போட்டால் ஒரு ஏழு ஏழு பதினாலு லிட்டர் ஈஸியாக வரும். அப்புறம் அதுலேருந்து பக்குவம் பண்ணுறதை பொறுத்து எட்டு எட்டும் வரும், பத்து பத்துக்கே கொண்டாந்துடலாம் பால். நல்லா பால் சுத்தமான கெட்டியான பாலாக வரும் ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து செகண்ட் மாடுங்க, செனை மாடு. இது செனைங்கன்னா பல்லே இன்னும் போடல. அப்போ கண்ணுக்குட்டி ரேஞ்சுக்கு கரெக்டாக ஊசி ஓட்ட டயத்தில் செனை நின்று பல்லு இன்னும் போடவே இல்லை, கண்ணுக்குட்டி ஆட்டம். இது பல்லு சேரையில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மாடாகுது. இது செனை பார்த்தீங்கன்னா எட்டரை மாதம் முடிஞ்சுது. இன்னொரு ஒன்றரை மாதம் மேய்ச்சிங்கனால் கண்டிப்பாக கண்ணு போடும். இந்த பல்லு போடாத கண்ணு என்னங்க, மடி சட்டெலாம் நல்லா வைக்கி கொணநாயா எல்லாம் சூப்பராக இருக்குது. காம்பெல்லாம் நல்ல காம்பு, தலையித்தானே நம்ம இன்னும் பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். பல்லே போடாத மாடு. நீ அப்புறம் ரெண்டு பல்லாகி நாலு பல்லாகி ஆறு பல்லாகி பல்லு சேரில் இருக்குங்களா. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் தான். எங்கேயுமே அப்படி கிடைக்காது. கண்ணுக்குட்டி செவலை கண்ணு பல் போடாத கண்ணு வாங்கணும் மேய்க்கணும்னு நினச்சிங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா வெறும் கண்ணு பணம் போடணும். இது நான் எட்டரை மாதம் செனையோட இருபத்தி ஆறாயிரத்துக்கு தரேன். வேணுங்கிறனால தொடர்புங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு தூக்கு நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. வேணுங்கிறனால தொடர்பு கொள்ளுங்க. இது எட்டரை மாதம் சென மாடு, பல்லு போடாத கண்ணுக்குட்டி. உங்களுக்கு இருபத்தி ஆறு ரூபாய்க்கு தரேன். கொண்டு போய் சந்தோஷமாக வளர்த்துங்க. இது ரெண்டு சென மாடு போட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கைக்கரை போடுறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா உறுதியான செனையெல்லாம் இல்லை. ஆனால் கறவை வந்து சர்வ சாதனம் உங்களுக்கு ஒரு நாலு மூணு ஏழு லிட்டர் சர்வ சாதனம் வரும். இப்போ தளவுக்கு இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம். மடிகாம்பு தம்முரு எல்லாம் பார்த்துக்குங்க. இந்த மடி எல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் கறக்காத மடி. என்னங்க அங்கே பாருங்க, அஞ்சு அஞ்சு அடிக்கு பால். அப்படியே தம்முரெல்லாம் பார்த்தீங்கன்னா கைக்கு தண்டி இருக்கு. கோணா நயா எல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பல்லெல்லாம் நல்ல பல்லு, ரெண்டு பல்லு தெரிச்சு மாதிரி அரை அரை பல்லாக இருக்குது. ஆனால் மேப்பு தண்ணிக்கு அது எப்படின்னா சொல்ல வேணுங்கிறதுக்கு சொல்கிறேன். பல்லை பிடிச்சி பார்த்து பிடிச்சி சொல்கிறேன் பல்லங்க, அதுக்காக சொல்கிறேன். பல்லெல்லாம் மாடு கெடேரி கோப்பு, வைக்கு புல்லு தண்ணி தலை எல்லாம் குடிக்க நம்ம ஒரு அஞ்சு அஞ்சுக்கு எதிர்பார்க்கலாம் மாடு. அடுத்து நாலாவது மாடு கைக்கிறவ காரி சட்டை. ஹே எதுவும் பார்த்தீங்கன்னா இது பல்லு சந்து விட்டு எவுரு விட்டு அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. இது தீனி தண்ணி இல்லாமல் இருந்த பக்கம் இருந்தது. பல்லு கொம்பை பார்த்தா உடனே பல்லு இறங்கி கிடக்குது, கெழுடு அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நாலு மூணு ஏழு லிட்டர் சாதாரண மாதிரி இளஞ்சனையாக இருந்தால் இந்த ரெண்டு மாடுமே இருக்க வாய்ப்புகள் அதிகம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம். இது எல்லாமே பக்கம் பக்கமாக தான் சொல்கிறேன், வேணும் பண்ணவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. இருபத்தி ஆறாயிரம். நாலாவது மாடு எத்தனை மாடுன்னு சொன்னீங்கன்னா தான் தெரியும். நாலு மாடு போட்டு அடுத்து ஒரு மூணு மாடு காட்டுறேன் எப்படின்னு பாருங்க. மூணு மாட்டில் ரெண்டு மாடு கண்ணு, இன்னொரு கை கறவையும் காட்டிடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கை கறவை ஆறு பல் கெடேரி மடி அடச மாதிரி மாதிரிங்க. பால் அப்படியே சூப்பராக ஒரு நாலும் மூன்றரை தாராளமாக கறக்கு. நேற்று நம்ம வீடியோ போட்டிருந்தது. ஒரு நாற்பது ரூபாய் வந்துனா கூட கொடுத்துடலாம்ட்டு இருக்கிறேன். இது கை கறவையில் மூணு, செனையில் ரெண்டு போட்டிருக்கிறேன், கை கறவையில் மூணு போட்டிருக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா இது எத்தனாவது மாடுன்னா நீங்கள் சொல்கிறத கேட்குறது கரெக்டாக இருக்கணும். மாடு கறவை நல்லா கறக்கும். அஞ்சாவது மாடு, அஞ்சாவது மாடு கை கறவை ஒரு நாற்பத்தஞ்சு சைஸ் வந்தால் கூட கொடுத்துடலாம். மாடு நல்லா பெருவிட்டு இருக்குதுங்க, கறவையெல்லாம் நல்லா கறக்கு. நேற்று போடுறது தான். அடுத்து ஆறாவது மாடு பார்த்தீங்கன்னா ஆறு பழுத்த பல்லு பெரும்பல்லுலேயே சிறும்பல்லு இன்னும் சேர்ந்தும் சேராமல் இருக்குதுங்க. பெரும்பல்லியே கெடேரி நல்லா வாழ்ப்புமான கெடேரி. அவங்க ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டருக்கு சொன்னாங்க. நம்ம ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டருக்கு வச்சுக்கலாம். மடிச்சட்டை பாருங்கள், கேரண்டியாக காலையில் கறக்காத மாடு, இன்னைக்கு கறக்காத மாடு வியாபாரத்துக்கு பண்ணதுனால மடி செட்டு பாருங்க, அகலம் பாருங்க, நல்லா கற கெடேரி, நல்ல வாழ்ப்புமான கெடேரிங்க. கண்ணு கெடேரி கண்ணு, மாடு நல்லா நெட்டெல்லாம் இருக்குது. கண்ணு கெடேரி கண்ணு, சூப்பர் கண்ணு, சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கண்ணு. உங்களுக்கு அஞ்சு அஞ்சு சர்வ சாதாரணமாக கறக்கலாம். ஏய் மேட்டில் நிற்கிது அது.
நல்லா வாழுப்பமான கிடையாதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம். எல்லாம் வாங்குன்னு விலை கொடுத்து கறவை கேரண்டி அப்படியே கையை தண்டி விழுங்கு தம்பு. கண்ணு கெடேரி கண்ணு, வாழுப்பமான கண்ணு. இன்னும் பத்து இதுக்கு நீங்கள் வச்சு கறக்கலாம். சொல்லி சுத்தமான மாடு. கண்ணு மட்டும் பாருங்க, நீ நெடுபுடி பாருங்க கண்ணு தாயாட்டவே. ஆறு பல்லு பெரும்பல்ல சேர்ந்தும் சேராமல் இருக்குதுங்க. ஆறு பல்லு கெடேரித. கறவையெல்லாம் அஞ்சு அஞ்சு சர்வசாதாரணமாக கறக்கு. ஒரு வாரம் பக்குவம் பண்ண வேணும். அடிச்சுட்டு அகலம் பாருங்க, அப்படியே சூப்பராக இருக்குங்க. அடிச்சா கறவை ஜல் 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 குண்டா நிறைய. வேணும் கண்ணார்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடங்கின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இப்போ இது ஆறாவது மாடு காட்டிட்டு அடுத்து ஏழாவது மாடு காட்டுறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா கறவை மீன் கறவை ஹெச்எப் கண்ணு காலங்கண்ணா போச்சு. எந்திரி மாடு நல்ல நெ கறவையெல்லாம் இது அஞ்சு அஞ்சு சர்வ சாதாரணமாக வரும். என்னங்க தமிழ் கறக்கிறதுக்கு அப்படியே த தமிழை கையை தண்டி விழுகு மாடு. நல்லா பக்குவம் இல்லாத இடத்துல இருந்தது. கறவை கறக்கிறதுக்கு குண நாயெல்லாம் சூப்பராக இருக்கும். கண்ணை விட்டு கறந்துக்கலாம். கெடேரின்னா கடப்பல்லு தானுங்க. ஹெச்சப்பே வெயில் நின்று அப்போ தான் தெரியும் நேரம். ஓ நல்லா பூரா தோப்புக்குள்ள மேய்ஞ்சி முள் முரல உரசி வந்தது. முதுகெல்லாம் பாருங்க அப்படியே சொட்டையாட். நல்லா ஒரு வாரத்துக்கு கழுவி விடணும். பூரா நெட்டாகவே இருக்குது. நல்லா கழுவி விட்டு பக்குவம் பண்ணோம்னா கறவை நல்லா கறவை வரும். கண்ணு காலங்கண்ணு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மடி செட்டு இது நல்லா இருக்குது. காமிக்கணும் மடி செட்டை கண்ணையும் காட்டுறேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம். இன்னொரு ஆயிரத்துக்கு கூட குறைச்சிட்டு நாற்பத்தி மூணு ரூபா கொடுங்க. இது எல்லாமே சொன்ன ரேட்டு கிடையாது. மின்பின் பண்ணி தருவேன். தாராளமாக நீங்கள் ரேட்டை கேட்கலாம். என்னங்க கண்ணு காலங்கண்ணு கறவை சூப்பராக இருக்குது. அஞ்சு லிட்டர் can வச்சு அப்படியே நிறையி கண்ணு காலங்கண்ணு. இது எல்லாமே கண்ணில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் இருந்தால் எந்திரி எந்திரிச்சு காட்டு. இது ஒரு இருபது நாள் ஒரு மாதத்துக்குள்ளே தான் கண்ணு காலங்கண்ணு. அதுவும் அதே போல் தான் ஒரு மாதம் கண்ணு. இதை பால் விட்டு வச்சுருக்காங்க. ஏழு மாடு போட்டிருக்கிற வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொண்டு சந்தோஷமாக வாங்கி கொண்டிருக்காருங்க. ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.